Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த sathunavu samaiyal vacant பார்த்திங்கன்னா திரும்பவும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது எவ்வளோ வேக்கண்ட்டு, எங்கே கொடுத்துருக்காங்க, எப்படி அப்ளை பண்ணணும், யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியும், எவ்வளோ சேல்ரி அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ லாஸ்ட்டில் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ sathunavu சமையல் உதவியாளருக்கு தான் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து மீண்டும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பேர், அப்பா பேர், மொபைல் நம்பரு, ஆதார் நம்பரு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இருப்பிட முகவரி, இது எல்லாமே வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எங்கே அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்ற டீட்டெயிலுமே வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் நீங்கள் 10th pass பண்ணியிருக்கணும், இல்லை ஃபெயில் ஆகிருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தமிழில் வந்து முக்கியமாக எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜாதி மற்றும் உட்பிரிவு வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன கம்யூனிட்டியோ அதை வந்து கேட்டிருக்காங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் அட்டாச்மெண்ட் வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேவா? உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? ஏன்னா எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே இப்போ அதை தான் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை தவிர்த்து உங்ககிட்ட மாற்றுத்திறனாளியோ இல்லை ஆதரவற்ற விதவையோ இல்லை கணவனால் கைவிடப்பட்டவரோ அந்த மாதிரி சர்டிஃபிகேட்ஸ் ஏதாச்சும் இருந்தாலும் அதையும் அட்டாச்மெண்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான சென்டரும் சரி உங்கள் வீடும் சரி 3 கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்கணும் அப்படின்ற கண்டிஷனுமே சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்னென்னலாம் டாக்குமெண்ட்ஸ் அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட school TC, 10th mark sheet எல்லாமே ஜெராக்ஸ் தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ration card, Aadhaar card, community certificate, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா சர்டிஃபிகேட் இருந்தால் அதனோட சர்டிஃபிகேட். ஓகேவா? இந்த மாதிரி தான் வந்து சிம்பிளாக வந்து கொடுத்துருக்காங்க. ஈஸியாகவே நீங்கள் ஃபில்அப் பண்ணி வந்து சென்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்திருக்கு இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டாக வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு திருவள்ளூர் மாவட்டம் sathunavu மையங்களில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. எங்கெங்கெல்லாம் வேக்கண்ட் இருக்குது அப்படின்றத அவங்களே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஊராட்சி ஒன்றியத்தின் பெயர், அப்புறம் காலியாக இருக்கிற sathunavu மையம், அது எந்த கம்யூனிட்டி அப்படின்றதையும் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படி அப்ளை பண்ணீங்களோ அதே மாதிரி தான். சரியா? அதே மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. எந்த இடத்துக்கு எந்த கம்யூனிட்டி வேக்கன்சி அப்படின்ட்டு. ஓகேவா? அதே மாதிரி வந்து அதையுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி வந்து நாங்கள் இன்டர்வியூ எல்லாம் வச்சோம், சில பேர் வந்து வராமல் விட்டாங்க, சில பேர் வேண்டான்ட்டு போயிட்டாங்க வேலைக்கு. அந்த காலியான வேக்கண்ட் எல்லாமே இப்போ கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. எங்கெங்கே எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. எந்த கம்யூனிட்டி வேக்கண்ட் இருக்குது அப்படின்றதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஏற்றபடி தாராளமாக வந்து விண்ணப்பிச்சுக்கோங்க. இது வந்து ஒரு நல்ல இதுதான். ஏன்னா காம்படிஷன் வந்து கம்மியாக இருக்கும். ஓகேவா? மற்ற இப்போ எஸ்டியில் வந்து பூவிருந்த வழியில் போட்டாங்கன்னா அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் தான் ஆகும். ஏன்னா அவங்க கம்யூனிட்டிக்கு வேகன்சியே வந்து கிடையாது. ஓகேவா? அதனால் சொல்கிறேன், இந்த மாதிரி வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். காம்படிஷன் வந்து கம்மியாக இருக்கும். லேடிஸ் மட்டும்தான் இதற்கு அப்ளை பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. 3000 ரூபாய் வந்து இதற்கு ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே ஏற்றுவாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? 21 வயசு வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் 40 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க.
ஓகேவா? மாற்றுத்திறனாளிகள் 4% இடஒதுக்கீடு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ண போகிறதுக்கான சென்டரும் சரி, உங்கள் வீடும் சரி, ஒரு 3 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும் அப்படின்றதையும் வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு குறுகிய டைம் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு வாரம் தான், டிசம்பர் 22ஆம் தேதி வரலும் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அந்தந்த ஊராட்சி ஒன்றிய பிடிஓ ஆஃபீஸுக்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கலெக்டர் டேரெக்டாக அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி மற்ற டிஸ்ட்ரிக்ட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And description WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காம அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.